Hi friends, welcome to trending topics. என்ன பார்க்க போனால் தனுஷ் அண்ணாவோட ரகுவரன் தி பிடெக் திரைப்படம் வந்து பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பண்ணால் ஜனவரி நாலாவது நாள் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படம் வந்து பண்ணால் விஐபி வேலையில்லா பட்டதாரி வந்து பண்ணால் நம்ம தமிழில் வந்து எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணியிருப்போமோ அதே மாதிரி தனுஷ் அண்ணாவோட விஐபி திரைப்படம் வந்து பண்ணால் தெலுங்குல பயங்கர ஃபேமஸாக ஓடின திரைப்படம். ஸோ ரகுவரன் தி பிடெக் வந்து பண்ணால் இயர் ஸ்டார்டிங்லேயே வந்து பண்ணால் தெலுங்கு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம செலிப்ரேஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரகுவரன் தி பிடெக் ரெண்டாயிரத்தி பதினாலு வந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு அந்த படம் வந்து திரும்பியும் ரீ ரிலீஸ் ஆகி தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஷாலினி பாண்டே அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. Because அவர் வந்து செம்ம ஆக்டரு. ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணுறதே வந்து பண்ண ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு இட்லி கடையில் வந்து அப்படின்ற வந்து பண்ணால் ஷாலினி பாண்டே மேம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பயங்கர ஃபேம் உள்ள ஒரு ஆக்ட்ரஸ் தெலுங்கு சினிமாலையும் சரி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை ஷேர் பண்ணும்போது கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாலினி மேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான நடிப்பை வந்து காட்டுவாங்க. ஒரு கேரக்டரைசேஷன் வந்து பண்ண சூப்பராக ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பண்ண இட்லி கடை ஒரு பயங்கர ஃபன் ஓவர்லோடாக கன்ஃபார்மாக சூப்பரான ஒரு கேரக்டரைசேஷனில் ஒரு கதைக்களத்தோடு அந்த படம் இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.